2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாசரேத்தில் உள்ள ஒரு எளிய வீட்டில் மேரி என்ற இளம் பெண்ணை கேப்ரியல் என்ற தேவதை சந்தித்தார். கேப்ரியல் ஆச்சரியமான செய்தியை கொண்டு வந்தார். மேரி, உனக்கு ஒரு சிறப்பு குழந்தை பிறக்கும். அவர் கடவுளின் மகனாக இருப்பார். நீங்கள் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர்கள். ஆனால் இது எப்படி இருக்க முடியும்? இது எப்படி நடக்கும்? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வருவார். கடவுளால் எல்லாம் சாத்தியம். மேரிக்கு ஜோசப் என்ற தச்சருக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது. மேரியின் கர்ப்பத்தை பற்றி அவர் அறிந்தபோது அவர் குழப்பமடைந்தார். ஆனால் ஒரு தேவதை அவருக்கு கனவில் தோன்றினார். ஜோசப், மேரியை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ள பயப்பட வேண்டாம். அவளுடைய குழந்தை பரிசுத்த ஆவியிலிருந்து வந்தது. யோசேப்பு தன் கனவிலிருந்து எழுந்தான். அவனது மனம் முழுவதும் தேவதூதனின் வார்த்தைகளால் நிறைந்தது. நம்பிக்கை நிறைந்த இதயத்துடன் ஜோசப் மரியாவிடம் சென்றார். இந்த அதிசய குழந்தையை வரவேற்கவும் பாதுகாக்கவும் அவள் பக்கத்தில் இருப்பதாக அவர் உறுதியளித்தார். ஒன்றாக அவர்கள் எதிர்கால பயணத்திற்கு தயாராகினர். பேரரசர் அகஸ்டஸ் அனைவரையும் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்பச் சொன்னார். அதனால் அவர் எல்லா மக்களையும் கணக்கிட முடியும். ஆகவே மேரியும் ஜோசப்பும் ஜோசப் இருந்த தாவீதின் நகரமான பெத்லகேமுக்கு நீண்ட பயணமாக புறப்பட்டனர். அவர்கள் பெத்லகேமை அடைந்தபோது நகரம் பரபரப்பாக இருந்தது. ஒவ்வொரு விடுதியும் நிறைந்திருந்தது. மேரியும் யோசேப்பும் தங்குவதற்கு இடம் தேடினர். இறுதியாக ஒரு விடுதி காப்பாளர், மன்னிக்கவும், விடுதியில் இடமில்லை, ஆனால் நீங்கள் தொழுவத்தில் தங்கலாம் என்றார். வெளியூர். அன்றிரவு விலங்குகளால் சூழப்பட்ட ஒரு தாழ்மையான தொழுவத்தில் மேரி இயேசுவை பெற்றெடுத்தார். அவள் அவனை ஆடைகளால் போர்த்தி ஒரு தொட்டியில் கிடத்தினாள். அருகிலுள்ள வயல்களில் மேய்ப்பர்கள் தங்கள் மந்தைகளை பார்த்தார்கள். திடீரென்று தேவதூதர்கள் தோன்றி வானத்தை ஒளிரச் செய்து, இன்றிரவு பெத்லகேமில் ஒரு இரட்சகர் பிறந்தார் என்று அறிவித்தார். அவர் ஒரு தொட்டியில் கிடப்பதை நீங்கள் காண்பீர்கள். தொலைவில் ஞானிகள் வானத்தில் ஒரு பிரகாசமான நட்சத்திரத்தை பார்த்தார்கள். இது ஏதோ ஒரு அசாதாரணத்தின் அடையாளமாக இருந்தது. அவர்கள் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தனர். அது தங்களை ஒரு புதிய ராஜாவுக்கு அழைத்துச் செல்லும் என்று அறிந்திருந்தார்கள். மேய்ப்பர்கள் பெத்லகேமுக்கு விரைந்தனர். தேவதூதர்கள் சொன்னபடியே குழந்தை இயேசுவை கால்நடை தொட்டியில் கண்டார்கள். ஞானிகளும் தங்கம், தூபவர்க்கம், வெள்ளைப்போர் ஆகியவற்றை பரிசாக கொண்டு வந்தனர். இயேசுவின் பிறப்பு ஒரு அரசனுக்கு ஒரு தாழ்மையான ஆரம்பம். அவரது காதல், நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியின் கதை உலகம் முழுவதும் பகிரப்பட்டது. மிகவும் விலையுயர்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் எளிமையான வழிகளில் தொடங்குகின்றன என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. பார்த்ததற்கு நன்றி.